தெரியுமா? ஊதாமல் பெரிதாகும் பலூன். சரியா? இல்லைன்னா என்ன சொல்லலாம் இதுக்கு? கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளியாதல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ ஒரு பாட்டில் எடுத்துக்கிறோம், சோடா உப்பு எடுத்துக்கிறோம். என்ன எடுக்கிறோம்? அதுக்கு முன்னால் எலுமிச்சை சாறு. எலுமிச்சையை வந்து என்ன பண்ணியிருக்கிறேன் நான்? புழிஞ்சு ரெடியாக சாறு வச்சுருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த பாட்டிலுக்குள்ளே சாறை ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சோடாப்பு இருக்குல்ல, இதெல்லாம் ஸ்பூன் வச்சு தான் செய்யணும். நீங்கள் என்ன மாதிரி யாரும் செஞ்சிடக்கூடாது. கேஸ் வருதா? புடிமா புடிமா. கேஸ் வருதா? சோடா உப்புமே எலுமிச்சஞ்சாறு வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளியாகுது. வெளியாகும் போது பலூன் என்ன ஆகுது? ஊதாமையே அழகா பெருசாகுது. சூப்பராக இருக்கா? இது வந்து எங்கே பயன்படுத்தலாம் அப்படின்னா, தீயணைப்பான் வீடுகள்லையோ இல்லை ஃபேக்ட்ரியிலையோ எங்கேயாவது வந்து தீ பிடிச்சிருச்சுன்னா இந்த தீயணைப்பான் இருக்குல்ல, இந்த தீயணைப்பானில் கார்பன் டை ஆக்சைடு கேஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் வெளியே வர்றது. நம்ம இதை வந்து தீயணைப்பான் மாடலுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அங்கே கார்பன் டை ஆக்சைடு கேஸ் வெளியே வர்றது தான். அழகாக விரிஞ்சிருச்சா? இந்த எலுமிச்சஞ்சாறும் சமையல் சோடாவும் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளியாகிறது. புரிஞ்சுதா? சூப்பரா. சரி, நெக்ஸ்ட் போலாமா?